அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒரே ஒரு வார்த்தை மந்திரத்தை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். நிறைய பேர் கேட்கும் விடயம் என்னவென்றால், சிறிய ஒரு திக்ராக இருக்க வேண்டும், ஆனால் நாம் எந்த நேரத்திலும் ஓதக்கூடிய ஒரு திக்ராக அது இருக்க வேண்டும், இன்னும் அது மிக மிக பலம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்று. அதற்கு நான் கூறப்போகும் இந்த வார்த்தை பொருத்தமானதாக இருக்கும். ஏனென்றால் இந்த வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மாமனாரான அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள். ஒருமுறை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், நான் எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் எனக்கு அது நலவாக மட்டும்தான் இருக்க வேண்டும். எனக்கு ஒரு சிறிய கஷ்டம் கூட வரக்கூடாது, ஒரு சிறிய பிரச்சனை கூட வரக்கூடாது. எங்கு சென்றாலும் நான் நிம்மதியாக இருக்க வேண்டும். இன்னும் நான் தேடக்கூடிய எல்லா விடயமும் எனக்கு கிடைக்க வேண்டும். நான் எதை நினைத்தாலும் அது என்னிடம் வந்துவிட வேண்டும். அப்படியான சில பிரார்த்தனைகளை எனக்கு கற்றுக் கொடுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேட்கின்றார்கள். அப்போது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை நீங்கள் கூறுங்கள் என்று கற்றுக் கொடுத்துள்ளார்கள். மிக மிக சிறிய வார்த்தை தான், ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை தேடினாலும் நமக்கு கிடைக்கும். அந்த வார்த்தை என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா. இதனுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹ்வே, உன்னிடம் நான் ஆஃபியாவை கேட்கின்றேன். ஆஃபியா என்றால் என்ன என்பதை பற்றி அதே ஹதீஸில் நபி அவர்கள் விளக்கமாக கூறியிருக்கின்றார்கள். ஆஃபியா என்றால் துன்பங்களிலிருந்து விடுதலையை கேட்பது, இன்னும் ஆரோக்கியத்தை கேட்பது, இன்னும் போதுமான செல்வத்தை பணத்தை கேட்பது, இன்னும் வாழ்வதற்கான வாழ்க்கையை கேட்பது, இன்னும் குழந்தைகளை கேட்பது, குழந்தைகளினுடைய பாதுகாப்பை கேட்பது, இன்னும் மன்னிப்பை கேட்பது. இன்னும் சுருக்கமாக கூற வேண்டும் என்றால், ஆஃபியா என்றால் என்ன என்று பார்த்தால் ஒவ்வொரு துன்பத்திலிருந்தும் நிம்மதியை கேட்பது. அந்த நிம்மதியை இவ்வுலகிலும் கேட்கின்றோம், மறுமையிலும் கேட்கின்றோம். இரு உலகிலும் எந்தவித துன்பமும் இருக்கக்கூடாது என்று நிம்மதியை கேட்கின்றோம். எவ்வளவு சிறப்பான ஒரு வார்த்தை என்று பாருங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எவ்வளவு சோதனைகள் பிரச்சினைகள் இருந்தாலும் இந்த வார்த்தையை நீங்கள் எந்த நேரமும் சொல்லிக்கொண்டே இருங்கள். எப்படி நாம் அல்லாஹு அல் முஸ்தான் என்று கூறுவோமோ அதே போலவே எந்த வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும், நாம் எதை செய்து கொண்டிருந்தாலும் இந்த வார்த்தையை கூறிக்கொண்டே இருக்கலாம். இது நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு வார்த்தை. இன்னும் யாருக்கு அதிர்ஷ்டம் வேண்டுமோ, கேட்பது கிடைக்க வேண்டுமோ, இன்னும் கேட்காத விடயங்களும் கிடைக்க வேண்டுமோ, இந்த வார்த்தையை கூற ஆரம்பியுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் சொல்லி பாருங்கள், அவ்வளவு மாற்றங்களை அல்லாஹ் கொண்டு வந்து கொண்டே இருப்பான். நீங்கள் தேடுவது உங்களை தேடி வரும். நீங்கள் எந்த விடயத்தை தேடினாலும் சரி, யாருடைய அன்பு கிடைக்க வேண்டும் என்றாலும் சரி, எவ்வளவு செல்வம் உங்களுக்கு வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, எவ்வளவு கடன் பிரச்சினை தீர வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, எவ்வளவு துன்பங்கள் நீங்க வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அல்லாஹ் அதனை நடாத்தி தருவான். ஏனென்றால் இந்த வார்த்தைக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது. ஆனால் இது நம்மில் பலருக்கும் தெரியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை திக்ர் செய்யுங்கள். உங்களால் முடியுமான அளவுக்கு எண்ணிக்கை இல்லாமல் திக்ர் செய்யுங்கள். அனைத்து நேரத்திலும் திக்ர் செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றித் தருவான். ஏனென்றால் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதை அடைய நினைத்தாலும், எது கிடைக்க வேண்டும் என்று நினைத்தாலும், எப்படியான அதிர்ஷ்டத்தை கேட்டாலும் அது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். எனவே எந்த நேரமும் இந்த வார்த்தையை நீங்கள் திக்ர் செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறும் மாற்றங்களை நீங்களே இன்ஷா அல்லாஹ் கண்கூடாக உணர முடியும். இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையுடன் இந்த வார்த்தையை திக்ர் செய்யுங்கள். நிச்சயமாக எம்முடைய ரப்பு இரு உலகிலும் நமக்கு ஆஃபியத்தை தருவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறுங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.